ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஆடி வெள்ளி, அதோட பிரதோஷமும் வருது. ஆடி வெள்ளியே ரொம்ப விசேஷந்தான். பிரதோஷமும் வருதா, அதை விட ரொம்ப ரொம்ப விசேஷம். கோயிலெல்லாம் நல்லாயிருக்கும். நாளைக்கு சாயந்தரம் போனீங்கன்னா, சிவன் கோயிலுக்கு நாளைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முந்தின நாள் இந்த விளக்கெல்லாம் விளக்கி வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், விளக்கு நான் எப்போவுமே சபீனாவும் லெமன் லெமன் தான் போட்டு எல்லாம் விளக்குவேன். விளக்கி முந்தின நாள் விளக்கி வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். நல்ல தண்ணி தான், நல்ல தண்ணியில் தான் விளக்கணும். அப்போ தான் விளக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு தண்ணியில் விளக்குனான்னு வச்சுக்கோங்க, உப்பு தண்ணி படும்போது அந்த துளி துளியாக இருக்கும்போது பனி துளியாட்டம் இருந்துச்சுன்னா அதில் வந்து வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிருக்கும். அதனால் நல்ல தண்ணியில் விளக்க விளக்கி நல்லா இது பண்ணிடணும். பாருங்க, கழுவி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இது காஞ்சோன்னே சந்தனம் போட்டு வைப்பேன். நான் வெறும் குங்குமத்தில் தான் பொட்டு வைப்பேன், சந்தனம் வைக்க மாட்டேன். வெறும் குங்குமத்திலே பொட்டு வச்சு வைப்பேன். காட்டுறேங்க. சாமிக்கிட்ட இப்படி மஞ்சள் போட்டு இந்த கல்லை மஞ்சள் போட்டு நல்லா தடவி வைக்கணும்.
யாரும் வராம இருக்கிறதுக்கு
இப்படி மஞ்சளை தடவிட்டு இந்த மூணு விரலை வச்சு இப்படி ஒரு கோடு, இந்த கோடு போடுற கலர் பாருங்க, இந்த கோடு கோடு போட்டுக்கணும். அப்புறம் ஒரு கோலம்,
ஒரு போட்டி மனப்பான்மை, இந்த ரிவால்ரி
எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டு விட்டுருவேன்.
எங்களுக்காக கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா சார்? இன்றைக்கு வந்து நம்ம வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை
பாருங்க, இப்படி ஒரு கோலம் போட்டுறது எனக்கு தெரிஞ்ச மாதிரி சும்மா இழுத்து விட்டுருக்குறேன்.
வருது அப்படின்னா ஒரு
குங்குமத்தை இப்படி நடுவில் வச்சிங்கன்னா அந்த கல்லை பார்க்கறக்கு ஒரு அழகாக இருக்கும் சாமிக்கிட்ட.
தகராறு பண்ணும்போதே அப்படின்னு சத்தம் கொடுத்த உடனே, ஆ இது அவரு அவரோட கடை, அப்போ இந்தா என் பகுதியில இத்தனை கடை என்கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இத்தனை கடை இருக்கு, இந்த மாதிரி சாராய நீங்க இப்போ நம்ம படத்துல பாக்குறோம்.
ம் பார்க்க அழகாக இருக்குதா கல்? பாருங்க, விளக்கி வச்சிருக்கிற விளக்குக்கு பொட்டு வைக்கிறேன்.
நம்ம சொல்ல வரிசைப்படுத்துறது உதாரணத்துக்கு என்னன்னா, இவங்கெல்லாம் இவங்களோட கிளைமாக்ஸ் எப்படி இருந்திருக்கு, இவர் கத்தி கலாச்சாரத்தை கொண்டு வர்றாரு.
நான் வெறும் குங்குமம் மட்டும்தான் வைப்பேன். அது அழகாக இருக்கும் குங்குமம் வைக்கிறது.
ஆமா, கத்தி கலாச்சாரம் கொண்டு வர்றாரு. அவர் தம்பியை வெட்டுறாங்க, அவங்களும் ஒரு கத்தி கலாச்சாரம் ஆப்போசிட் பார்ட்டி ஒருத்தர் வராங்க.
இந்த மாதிரி சுற்றி பொட்டு வைப்பேன்.
அப்போ அவங்க வீட்டுல ஒரு இறப்பு, இவர் வீட்டுல ஒரு இறப்புன்னும் போது அவங்க அந்த இறப்புக்கு இறப்பு சரின்னு சொல்லிட்டு அவங்க தொழிலை பார்க்க போயிடுறாங்க. இவரோட எதிரிகள், வீரமணியோட எதிரிகள். ஆனா இவரு இதையே சாக்கா வச்சுக்கிட்டு ஸ்மக்லிங்ல இறங்குறாரு.
பார்த்தீங்களா?
பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்துல இருந்து ஆள் கடத்தல இறங்குறாரு. நேச்சுரல் ஏன்டா அவர் திருந்திட்டார், பாஸ்டர் ஆயிட்டாரு, பாதிரியார் ஆயிட்டாரு, திருந்திட்டாரு.
பாருங்க, இந்த மாதிரி பொட்டெல்லாம் வச்சு இது வச்சிடணுங்க. நாளைக்கு இன்னும் விளக்கு திரி போடணும்.
அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா
எண்ணெய் ஊற்றி விளக்கு திரி போட்டு வச்சிருவேன்.
பாக்ஸர் வடிவேலு, ஆசை தமிழ் தமிழன், அதுக்கப்புறம் சேரா, அவரெல்லாம் திருந்தி எங்கேயோ போயிட்டு நார்த்து அவரெல்லாம் போலீஸ் காவல்.
அப்புறம் நாளைக்கு ஆடி வெள்ளிக்கு காலையில் விளக்கு போட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க.